வணக்கம். ஒருத்தர் வந்து தற்கொலை எண்ணத்துல குப்பை தொட்டி பக்கத்துல உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ வந்து அது கொஞ்ச நேரம் குப்பை தொட்டியே பார்த்துட்டு இருக்கும்போது அந்த குப்பை தொட்டில இருந்து பாட்டில்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் ஒருவர் எடுத்துட்டு போறாரு. அப்புறம் பிளாஸ்டிக்ல எதா இருக்க திங்ஸ் எல்லாம் ஒருத்தவங்க எடுத்துட்டு போறாங்க. அட்டை பொட்டிகள் இருக்கு, அந்த அட்டையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒருத்தவங்க எடுத்துட்டு போறாங்க. அந்த சாப்பிட்ட இலையில இருந்து நாய் அந்த ஃபுட்டை சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த இலைய கூட நம்ம மாடு வந்து அழகா சாப்பிட்டுட்டு இருக்கு. அப்பதான் அவன் யோசிச்சான், ஒரு குப்பை தொட்டியில இருந்து இத்தனை பேர் வாழ்வாதாரம் நடத்தும் போது நம்ம ஏன் சாகணும், நமக்கு கால் கையெல்லாம் நல்லா தானே இருக்கு அப்படின்னு தன்னோட வாழ்க்கையை நோக்கி ஓடுறான். சோ அந்த எண்ணத்தையே கெடுத்தது அந்த குப்பை தொட்டி தான். அதனால இப்படிதான் வாழணும்னு இல்லை. கரும்பு வந்து கரும்பு ஒரு யானைக்கு வந்து கரும்பு கிடைச்சதுன்னா பயங்கர பலம், ஓகேங்களா, பயங்கர என்ஜாய் பண்ணும். எறும்புக்கு அந்த கரும்பு சக்கையை முஞ்சால அதுல இருந்து இருக்கிறதே அதுக்கு பெரிய வெள்ளம். சோ அது மாதிரிதான் யானை பலம் வரும், நமக்கு கிடைக்கும் போது பெரிய யானையா இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எறும்பா இருக்கும்போது சின்னதா கிடைக்கும்போது அதையும் அனுபவிக்கலாம். கமெண்ட் பண்ணுங்க. தற்கொலை முடிவு நல்ல.